தொடர்ந்து அண்மைச் செய்திகளை பார்த்து வருகிறோம். thoothukudi பொன்னக்குறிச்சி பகுதியில் அரசு தரப்பில் எந்த ஒரு நிவாரணப் பொருட்களும் எந்த ஒரு உதவியும் கிடைக்காத நிலையில் அப்பகுதி மக்கள் லாரியை வழிமறித்து நிவாரணப் பொருட்களை அள்ளிச் செல்லக்கூடிய அந்த அவல நிலையை நம்மால் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து அரசு தரப்பில் இதுவரை எந்த ஒரு உதவியும் எந்த ஒரு நிவாரணப் பொருட்களும் கிடைக்காததால் மக்கள் இவ்வகையான விஷயங்கள் ஈடுபடுகின்ற அந்த நேரலை காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சல்மான். வணக்கம் சல்மான், விவரங்கள் என்ன?
thoothukudi மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக கடந்த நான்கு நாட்களாக பொதுமக்களுக்கு தேவையான எந்த ஒரு உணவுகளும் உடைமைகளும் இல்லாத ஒரு அளவிற்காக தொடர்ந்து இந்த வெள்ளப்பெருக்கானது ஒட்டுமொத்த குடியிருப்புகளிலும் உள்ள பொருட்களையும் அடித்து சென்றுள்ளது. இந்த நிலையில்தான் நான்காவது நாட்களாக சில திருச்செந்தூர் thoothukudi சாலையில் சில பகுதிகளில் சாலை ஓரளவிற்கு வாகனங்கள், இருசக்கர வாகனங்கள் செல்லும் அளவிற்காக சீரமைக்கப்பட்ட நிலையிலும் தற்பொழுது நிவாரணப் பொருட்களை ஏற்றி செல்வதற்கான அந்த லாரிகள் போன்றவர்கள் செல்வதற்காக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அந்த நிலையில்தான் நிவாரணப் பொருட்கள் செல்லக்கூடிய அந்த பொன்னங்குறிச்சி ஆகிய பகுதிகளில் நிவாரணப் பொருட்கள் கொண்டு செல்லும் போதே அந்த லாரிகளை தடுத்து நிறுத்தி பொதுமக்கள் அவர்களாகவே சாலைக்கு நடுவாக வந்து செல்லக்கூடிய நிவாரணப் பொருட்களை ஏற்றி செல்லக்கூடிய லாரிகளை நிறுத்தி அந்த லாரிகளில் உள்ள பொருட்களை அவர்கள் அள்ளி செல்லக்கூடிய ஒரு காட்சிகளை, வேதனையான காட்சிகளை தான் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் அவர்கள் உடுத்திருந்த ஆடையை தவிர்த்து அவர்களுக்கான ஆடைகள் எதுவும் இல்லை, உணவுகள் எதுவும் இல்லாத நிலையினால் இது போன்ற ஒரு செயலுக்கு ஆளாகக்கூடிய அளவிற்கான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். அந்த பகுதியில் உரிய நிவாரணப் பொருட்களை அரசு வழங்காத நிலையில்தான் அவர்களாகவே யாரும் அரசு காப்பாற்றவில்லை, எனவே நீங்களாவது உதவி செய்யுங்கள் என லாரிகளை தடுத்து நிறுத்தி கேட்கிறார்கள். அவர்கள் தரம் மறுக்கும் பொழுது இவர்களாகவே ஏறி அங்கே இருக்கக்கூடிய உடைகள், அதே போன்று பொருட்கள், உணவுப் பொருட்கள், ஆடைகள், பிஸ்கட் உள்ளிட்டவைகளை அவர்களாகவே தூக்கி செல்லக்கூடிய காட்சிகளை தான் பார்க்க முடிகிறது. நிவாரணப் பொருட்களை உரிய முறையில் வழங்கியிருந்தால் இதனை இதனை தடுத்திருக்கலாம். இதே போன்றுதான் பொன்னங்குறிச்சி தொடங்கி ஸ்ரீவைகுண்டம் வரைக்குமாக திருச்செந்தூர் சாலை செல்லும் அனைத்து பகுதிகளிலுமே இதே ஒரு நிலைதான் நீடித்து வருகிறது. இது போன்று நான்கு நாட்களாக அந்த பகுதி மக்களை அரசு தவிப்பில் விட்டதன் காரணமாக தான் நிவாரணப் பொருட்களை அவர்களாக அள்ளி செல்லக்கூடிய அளவிற்கான ஒரு அவல நிலைக்கு ஆளாக்கப்பட்டுள்ளார்கள். இனிமேலாவது அந்தந்த பகுதிகளுக்கு சென்று நேரடியாக அரசு உரிய நிவாரணங்களை, உணவுகளை வழங்கினால்தான் இது போன்ற ஒரு நிலை ஏற்படாத ஒரு நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு நிலையும் கூட ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது.
சல்மான், தற்போது நம்மால் நேரலையில் பார்க்க முடிகிறது லாரிகள் மற்றும் வாகனங்கள் செல்லக்கூடிய நிலையில தான் அந்த சாலைகளும் இருக்கிறது. தொடர்ந்து ஏன் அரசு வந்து எந்த ஒரு நிவாரணப் பொருட்களும் அந்த பகுதி மக்களுக்கு வழங்கப்படல?
அரசுடைய இப்பொழுதைய வேலை என்பது நிவாரணப் பொருட்களை வழங்குவதாக தெரியவில்லை. நாளை முதலமைச்சர் வருகிறார், அந்த பகுதியில் பொதுமக்கள் ஏதேனும் எதிர்ப்பு தெரிவித்து விடக்கூடாது. ஏனென்றால் செல்லும் அமைச்சர்களுக்கு எல்லாமே பொதுமக்கள் விரட்டக்கூடிய நிலையில் அந்த அளவிற்கு தொடர்ந்து எதிர்ப்பு இருந்து வருகிறது. அரசின் செயல்பாடு முழுமையான முடங்கியதன் காரணமாக தான் இது போன்ற முதலமைச்சர் அச்சத்தை ஏற்படுத்தி விடக்கூடாது, பொதுமக்கள் அவர்களிடம் வாக்குவாதம் செய்து விடக்கூடாது, அவருக்கான பாதுகாப்பை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் தொடர்ந்து காவல்துறையினரும் அதிகாரிகளும் வேலை செய்கிறார்களே தவிர, பொதுமக்கள் பசியுடன் இருப்பார்கள், அவர்கள் உடை இல்லாமல் இருக்கிறார்கள், அவர்களுக்கான என்ன உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரு துளி அளவு கூட எண்ணம் இல்லை. ஏனென்றால் அந்த வழியாக செல்கிறார்கள், அந்த சாலையிலேயே பொதுமக்கள் பசியோடு உணவுக்காக காத்திருக்கிறார்கள். அவர் கூட செல்லக்கூடியவர்கள் அதிகாரிகள் அந்த பொதுமக்கள் தேவை என்று கூட கேட்க முடியாத ஒரு அளவிற்கு தான் அவர்கள் இருக்கிறார்கள். அதன் காரணமாக தான் நிவாரணப் பொருட்களை பொதுமக்கள் தாங்களே எங்கள் வரி பணத்தில் கொடுக்க வேண்டியது தானே என அவர்கள் தெளிவாக பேசி அந்த பொருட்களை எடுத்து செல்லக்கூடிய காட்சிகளை தான் காண முடிகிறது. நிவாரணப் பொருட்களையாவது அரசு மற்றும் தன்னார்வலர்கள் பல்வேறு தரப்பினரும் வழங்கி வருகிறார்கள். அந்த நிவாரணப் பொருட்களை கூட பொதுமக்களுக்கு சரியாக கொண்டு போய் சேர்க்க முடியாத அளவிற்கு நிர்வாக தோல்விதான் இதனை காட்டுகிறது.
சல்மான், தொடர்ந்து முழுவதுமாக வாழ்வாதாரமின்றி தவிக்கும் அந்த பகுதி மக்கள், அதாவது அந்த பகுதியில இதுவரைக்கும் எந்த அதிகாரிகளும் மேற்பா மேற்பார்வையிடலையா? விவரங்கள் என்ன?
அதுதான் நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போல முதலமைச்சருக்கான பாதுகாப்பிற்கு தான் அந்த அதிகாரிகள் செல்கிறார்கள், திரும்புகிறார்கள், செல்கிறார்கள். இப்படியே ஒட்டுமொத்தமாக அந்த அந்த பாதிக்கப்பட்ட மக்களுடைய மனவேதனையை அதிகரிக்கும் வகையில் தானே இவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கிறது. தங்களை பார்க்க கூட வரவில்லை, ஆனால் முதலமைச்சர் அமைச்சர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பது, அவர்களுக்கு தேவையானவற்றை செய்வதில் மட்டுமே குறியாக இருக்கிறார்கள். இதுபோன்று எங்கள் பாதிக்கப்பட்டு நான்கு நாட்களாக உணவு இல்லாமல் ஒரு சில பேர் அந்த அகழ்வாராய்ச்சி நடைபெறக்கூடிய ஆதிச்சநல்லூர் அகழ்வாராய்ச்சி நடைபெறக்கூடிய அந்த மலை மேல் ஏறி ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான உதவிகளை கூட செய்ய முடியாத அளவிற்காக அமைச்சர்களை பாதுகாக்கக்கூடிய பணிகளில் தான் அதிகாரிகள் ஈடுபட்டு வருகிறார்கள். அதன் காரணமாக தான் இது போன்ற நிலை தொடர்ந்து வருகிறது. நிவாரண பொருட்கள் லாரிகள் செல்கின்றன. அந்த செல்லக்கூடிய லாரிகள் பொதுமக்களை சென்றடையாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது.
தங்களுடைய முழு விவரங்களுக்கு நன்றி சல்மான்.